Welcome to T N P S C namadhe channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, பன்னிரெண்டாம் வகுப்பில் இருக்கக்கூடிய பொதுத்தமிழ் முக்கிய வினாக்கள் தான் பார்க்க போகிறோம். ஸோ கொஷின்ஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தைந்து கேள்விகள் மட்டும்தான். இதற்கு முந்தைய வீடியோவில் நம்ம பதினோராம் வகுப்பில் இருக்கக்கூடிய முக்கியமான வினாக்கள் பார்த்துருக்கோம். பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க. எல்லாருமே ஆறு முதல் பத்தாம் வகுப்பு வரைக்கும் தரவாக ஆகியிருப்பீங்க. பதினொன்று பன்னெண்டு அப்படிங்கிறது அதுவுமே ரொம்ப முக்கியமானது தான். ஸோ இந்த கொஷின் ஆச்சு பார்த்துட்டு போங்க, கண்டிப்பாக குரூப் டூவில் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஸோ இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி லைக் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிறத கொடுத்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முதலாவது கேள்வி, ஒரு கிராமத்து நதி என்ற நூலை எழுதியவர் யார்? பக்கத்தில் ஒரு நோட் வச்சுக்கிட்டு ஒரு ஷீட்டில் ஆன்சர் அதை பண்ணிகிட்டே வாங்க. எவ்வளோ மார்க் எடுக்கிறீங்கன்னு சொல்லிட்டு ஃபைனலாக கமெண்ட் பண்ணுங்கள். ஆன்சர் ஆப்ஷன் சி சிற்பி பாலசுப்ரமணியம். இரண்டாவது கேள்வி, மின்னேர் தனியாழி வெங்கதிரொன்று ஏனையது தன்னேர் இல்லாத தமிழ் இவ்வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் மற்றும் ஆசிரியர் யார்? நூல் எது மற்றும் ஆசிரியர் யார்? ஆன்சர் ஆப்ஷன் பி தண்டி அலங்காரம் என்பது நூல், தண்டி என்பது ஆசிரியர். அடுத்ததா மூன்றாவது கேள்வி, சூரியோதயம் என்ற இதழை நடத்தியவர்? Answer option A Bharathiyar. நான்காவது கேள்வி, வசன நடை கைவந்த வள்ளலார் என்று புகழப்படுபவர்? இந்த டைம் குரூப் டூவில் இந்த கொஷின் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம், வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது, நல்லா பார்த்துக்கோங்க. வசன நடை கைவந்த வள்ளலார். ஆன்சர் ஆப்ஷன் பி ஆறுமுக நாவலர். ஐந்தாவது கேள்வி, முச்சங்கங்கூட்டி முதுபுலவர் தமை கூட்டி அச்சங்கத்துள்ளே அளப்பரிய பொருள் கூட்டி இவ்வரிகள் யாரால் பாடப்பெற்றது? Answer option C Kannadasan. ஆறாவது கேள்வி, ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ் சொல் அறிக. பிப்ளியோகிராஃபி.
ஆன்சர் ஆப்ஷன் சி நூல் நிரல். ஏழாவது கேள்வி, காட்டு வாத்து என்ற நூலின் ஆசிரியர் யார்? காட்டு வாத்து என்ற நூலின் ஆசிரியர் யார்? இந்த நூல் ஆசிரியர் இதெல்லாமே வந்து ரிப்பீட்டடாக கேட்டுகிட்டே இருப்பாங்க. ஸோ நல்லா கவனிச்சுக்கோங்க. காட்டு வாத்து என்ற நூலின் ஆசிரியர். ஆன்சர் ஆப்ஷன் ஏ நா பிச்சமூர்த்தி. நா பிச்சமூர்த்தியை பற்றி கண்டிப்பாக ஒரு கொஷின் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம், அதனால நல்லா பார்த்துக்கோங்க. அடுத்ததா எட்டாவது கேள்வி, நடுவண் அரசு எந்த ஆண்டு தேசிய பேரிடர் மேலாண்மை ஆணையத்தை அமைத்தது? ஸோ ஆணையம் சொல்லிட்டு பார்த்தோன்னே இது பாலிட்டின்னு நினச்சிக்காதீங்க, இது நம்ம பன்னிரெண்டாம் வகுப்பில் புத்தகத்தில் இருக்கக்கூடியது. ஆன்சர் ஆப்ஷன் டி டிசம்பர் இருபத்தி மூன்று இரண்டாயிரத்து ஐந்து. ஒன்பதாவது கேள்வி, கவுல் என்ற சொல்லின் பொருள் அறிக. ஆன்சர் ஆப்ஷன் ஏ கன்னம். பத்தாவது கேள்வி, முதல் கல் என்ற நூலின் ஆசிரியர் யார்? முதல் கல் என்ற நூலின் ஆசிரியர் யார்? Answer option C Uttama Cholan. பதினோராவது கேள்வி, உயர்திரை உயர்தினை என்மனார் மக்கட் சுட்டே அக்ரிணை என்மனார் அவரெழ பிறவே இவ்வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது? இந்த மாதிரி கோட்ஸ் கண்டிப்பாக வந்து கேட்பாங்க, முக்கியமானது, நல்லா பார்த்துக்கோங்க. ஆன்சர் ஆப்ஷன் பி தொல்காப்பியம். தொல்காப்பியத்துலேருந்து ஒரு கொஷின் வரும், நல்லா பார்த்துக்கோங்க. அடுத்ததா பன்னிரெண்டாவது கேள்வி, தமிழின் முதல் நாவலான பிரதாப முதலியார் சரித்திரத்தை இயற்றியவர் யார்? ஆன்சர் ஆப்ஷன் சி நீதிபதி மாயூரம் வேதநாயகம். பதிமூன்றாவது கேள்வி, வெட்டி அடிக்குது மின்னல் கடல் வீரத்திரை கொண்டு விண்ணை இடிக்குது. வெட்டி அடிக்குது மின்னல் கடல் வீரத்திரை கொண்டு விண்ணை இடிக்குது இவ்வரிகளை பாடியவர்?
Answer option B Bharathiyar. பாரதியார்லேருந்து ஒரு கொஷின் வரும், நல்லா பார்த்துக்கோங்க, இந்த கோட்ஸ் பார்த்துக்கோங்க. அடுத்ததா பதினான்காவது கேள்வி, கருப்பு மலர்கள் என்ற நூலின் ஆசிரியர். ஸோ இந்த கொஷின் கேட் ரிப்பீட்டடாக கேட்டுட்ருக்காங்க, பார்த்துக்கோங்க. ஆன்சர் ஆப்ஷன் ஏ நா காமராசன். பதினைந்தாவது கேள்வி, வானரை கூந்தல் முதியோள் சிறுவன் இவ்வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது? Answer option C Purananuru. பதினாறாவது கேள்வி, விருந்தினர் இல்லம் என்ற நூலினை எழுதியவர். Answer option A Jalaluddin Rumi. பதினேழாவது கேள்வி, தவாவளி அரக்கர் என்னும் தகா இருள் பகையை தள்ளி இவ்வரிகள் இடம்பெற்றுள்ள நூல். தவாவளி அரக்கர் என்னும் தகா இருள் பகையை தள்ளி இவ்வரிகள் இடம்பெற்றுள்ள நூல். ஆன்சர் ஆப்ஷன் டி கம்பராமாயணம். பதினெட்டாவது கேள்வி, உரிமை தாகம் என்ற சிறுகதையின் ஆசிரியர். Answer option A Poomani. பத்தொன்பதாவது கேள்வி, உலகத்தில் தமிழ் மொழிக்கு நிகரும் உண்டோ, கற்றுணர்ந்தே அதன் இனிமை காண்பாய் இவ்வரிகள் யாரால் இயற்றப்பட்டது? ஆன்சர் ஆப்ஷன் பி நாமக்கல் கவிஞர். இருபதாவது கேள்வி, ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ்ச்சொல் அறிக. Lobby. L O B B Y. Answer option C ஓய்வறை. இருபத்தி ஓராவது கேள்வி, அஷ்ராபியாசம் என்ற சொல்லின் பொருள். குரூப் ஃபோரில் இந்த பாக்ஸ் கண்டென்ட் நல்லா பார்த்துக்கோங்க, குரூப் ஃபோரில் கேட்டிருந்தாங்க. டுவெல்த்தில் பாக்ஸ் கண்டென்ட்டில் இந்த டாபிக் இருக்குது, ஓகேவா?
ஆன்சர் ஆப்ஷன் ஏ எழுத்து பயிற்சி. இருபத்தி இரண்டாவது கேள்வி, மஞ்சள் குளிப்பாட்டி மையிட்டு முப்பாலும் மிஞ்ச புகட்ட மிக வளர்ந்தாய் இவ்வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது? ஆன்சர் ஆப்ஷன் சி தமிழ் விடு தூது. இருபத்து மூன்றாவது கேள்வி, பழுத்திருந்தால் சாறு வரும், வயலில் தண்ணீர் பாய்ந்திருந்தால் ஏர்கள் வரும் என்ற வரிகளை பாடியவர்? Answer option A Suratha. இருபத்தி நான்காவது கேள்வி, தாவோ தேஜிங் எனும் சீன மொய்யியல் மெய்யியல் நூலை தமிழில் மொழிபெயர்த்தவர் யார்? தாவோ தேஜிங் எனும் சீன மெய்யியல் நூலை தமிழில் மொழிபெயர்த்தவர் யார்? ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான question. Answer option B C Mani. இருபத்தைந்தாவது கேள்வி, அறிவும் புகழும் உடையோர் மாய்ந்தன வருந்தலை உலகமும் அன்றே இவ்வரிகளை பாடியவர்? ஆன்சர் ஆப்ஷன் ஏ ஔவையார். அவ்வளோதான் கைஸ், இருபத்தைந்து கேள்விகள் முடிந்தது. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிறத கொடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ ஒன்று கூட நோட்டிஃபிகேஷன் வரும். டெலிகிராம் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஜாயின் பண்ணுறவங்க ஜாயின் பண்ணிக்கிட்டு உங்களுக்கு ஏதாச்சும் டவுட்ஸ் இருக்குது அப்படின்னா கேளுங்க. Thank you all.